கொஞ்சம் வழிவிட்டு அவர்களுக்கெல்லாம் நீங்க கொஞ்சம் உள்ள வந்து உட்காருங்க.
பொறுப்பாளர் ஏ எழிலரசன் உங்களிடத்திலே உதயசூரியனுக்காக வாக்கு கேட்பார்.
இந்த விழாவின் வெற்றிக்காக உறுதுணையாக இருந்து பாடுபட்டு இங்கு வரவேற்புரை ஆற்றி அமர்ந்திருக்கும் நமது மாநில மருத்துவமனை துணைத் தலைவர் அண்ணன் டாக்டர் அவர்களே மற்றும் வந்திருக்கின்ற 4 சட்டமன்ற தொகுதியின் பொறுப்பாளர்களே மற்றும் தோழமை கட்சியின் தலைவர்களே.
ஆரணி நாடாளுமன்ற தொகுதியின் சார்பில் இப்பொழுது எம் எஸ் தரணிவேந்தன் அவர்களுக்கு மாலை அணிவித்து மகிழ்விக்கப்படுகிறது.
அன்பார்ந்த கூட்டணியினுடைய வேட்பாளர் 8 கோடி தமிழருடைய இதய வேந்தரும் ஒட்டுமொத்த உதய சூரியனுமாக இருக்கிற திராவிட மாடல் ஆட்சியினுடைய தலைவர், தமிழ்நாட்டு முதலமைச்சர், கழகத்தினுடைய தலைவர், என் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கிற என்னுடைய அன்பண்ணன் தளபதியாருடைய வாழ்த்துக்களோடு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர் எனது அருமை தம்பி தரணிவேந்தனை ஆதரித்து நடைபெறுகிற இந்த செயல் வீரர் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கிற சட்டப்பேரவையுடைய துணைத் தலைவர் அன்பிற்குரிய திருமிகு மாண்புமிகு பிச்சாண்டி அவர்களே, நிகழ்ச்சி நரேஷ்குமார் உட்பட்ட 23 அணியினுடைய அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, நகராட்சி தலைவர்கள், ஒன்றிய குழு தலைவர்கள், ஒன்றிய குழு துணைத் தலைவர்கள், ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர்கள், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர், ஒன்றிய குழு உறுப்பினர், ஏனைய உள்ளாட்சியினுடைய பிரதிநிதிகள், இது அந்நில் இங்கே வருகை புரிந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் பேரியக்கம், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, இன்னொருத்தர் தினகரன்றான், இன்னொருத்தர் சசிகலான்றான், இன்னொன்னு ஜெயான்றான், இப்படி பிரிந்து கிடக்கிறார். அதிமுகவே ஒன்றாக இல்லை. அப்ப வெற்றி என்பது நிச்சயிக்கப்பட்டது தானே. இப்ப அதனால்தான் நம்மளால வித்தியாசத்தை பேசிக் கொண்டிருக்கான். வெற்றி பற்றியே பேசலையே. வெற்றி என்பது உறுதி செய்யப்பட்டு விட்டது. முதலிடத்தை யார் பிடிப்பது? வந்தவாசி பிடிப்பதா, செய்யாறு பிடிப்பதா, ஆரணி பிடிப்பதா, போட்டூர் பிடிப்பதா? சரி, இந்த நம்பிக்கை நமக்கு வருவதற்கு என்ன காரணம்? தொண்டர்களுக்கு இப்படி ஒரு நம்பிக்கை வந்ததற்கு என்ன காரணம்? ஆட்சிதான் காரணம். நான் சொல்லுகிறேன், நமக்கு இப்படி நம்பிக்கை வந்ததற்கு 3 ஆண்டு கால ஆட்சிதான் காரணம். இந்த ஆட்சியில் தானே மக்கள் எண்ணி பார்க்காதெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. பெண்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, சகோதரர்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. போற திட்டம் பூரா அது புதுமைப்படுத்திட்டா இருந்தாலும் சரி, பஸ்ல போறது இலவசப்பட்ட கட்டணம் இல்லாத பஸ் போறதாக இருந்தாலும், விடியல் பயணமாக இருந்தாலும், காலையிலே இந்தியாவிலே எந்த முதலமைச்சருக்கும் தோணாத பொழுது தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு மட்டும் தோன்றி காலை சிற்றுண்டி என்கிற ஒரு அற்புதமான திட்டம். அதையெல்லாம் விட காலையிலிருந்து மாலை வரை உழைத்துக் கொண்டிருக்கிற அன்பு சகோதரிகளுக்கு அவருடைய உரிமையை கோருவதற்காக கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் என்கிற 1000 ரூபாய் திட்டம். இது எவன் முதலமைச்சராக வந்தாலும் யாரும் அடித்து பார்க்கவே முடியாது. காடு உள்ளளவும் கடல் நீர் உள்ளளவும் கலைஞர் உரிமை 1000 என்பது எவனாலும் அடிக்க முடியாது. இப்படி மக்களுக்கு தேவையான திட்டங்களை பார்த்து பார்த்து செய்கிற திராவிட மாடல் ஆட்சி தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்கள். அந்த தைரியத்தில் தான் நாம் வெற்றி பெற்று விட்டோம். வித்தியாசத்தை தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அவர்கள் நிலைமை என்ன? மோடி அவர்கள் வருகிறார்கள். யாரு? இந்தியாவினுடைய பிரதமச்சராக இருக்கிற.